ஹாய் ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் AllRounderSachin. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். கடன். கடன் யாருக்கு தான் இல்லை. ஒரு சின்ன மளிகை கடையில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய கடை வரைக்கும் எல்லாருக்கும் கடன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்கள், அவங்கள்ட்டையும் கடன் இருக்கும். ஏன் இந்த இந்தியாவே கடனில் தான் இருக்குது. அவங்கவுங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் கடன் இருந்துட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட கடனை நம்ம எப்படி பார்க்கணும்? ஐயோ இவ்வளோ கடன் வாங்கி வச்சிட்டோமே, இது எப்படி அடைக்க போகிறேன்னு தெரியலையே, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக எந்த ஒரு ஸ்டெப் எடுக்காமல் பிளாங்காக இருக்க போகிறீங்களா? இல்லை இவ்வளோ தான் கடன், இதை அடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா, எவ்வளோ பேர் எவ்வளோ கடன் வாங்கி கஷ்டப்படுறாங்க, இது ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழியை பார்ப்பீங்களா? அப்படி ஒரு வழி பார்த்துருந்தா இன்றைக்கி மூணு உயிர் இந்த உலகத்தொட்டு பிரிஞ்சிருக்காது. ஆமாம், கடன் பிரச்சனையால் மூணு பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அதுவும் சென்னை மாதாவரத்தில். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாதாவரத்தில் பால் பண்ணை அப்படிங்கிற ஏரியாவில் சேக்காடு கிருஷ்ணப்பன் ரோட்டில் தான் வாடகை வீட்டில் இந்த ஜெகநாதன் தங்கியிருக்காரு. இவருக்கு நாற்பது வயசு ஆகுது. அவர் மணலியில் சிறுதானியம் விற்கிற ஒரு கடை ஒன்று நடத்திட்டு வந்தார். ஸோ இவங்களோட ஒய்ஃப் பேர் லோகேஸ்வரி. அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வெறும் பதிமூணு வயசு தான் ஆகுது. அங்கே இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அந்த பொண்ணு எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வராங்க. அந்த பொண்ணு பேர் காவியா. நேற்று மார்னிங் ஜெகநாதனோட வீடு ரொம்ப நேரம் பூட்டியே இருந்துச்சு. அந்த டைமில் அவங்க அம்மா வந்து ஜெகநாதனுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க ரொம்ப நேரம். ஆனால் ஜெகநாதன் காலே அட்டன் பண்ணல. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெகநாதன் வீட்டோட ஹவுஸ் ஓனரை காண்டாக்ட் பண்ணி இது மாதிரி விஷயத்த சொல்லி ஜெகநாதன் வீட்டுக்கு போய் செக் பண்ண சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் ஜெகநாதன் வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு. கதவு வந்து உள்ளே லாக் பண்ணியிருக்கிறது அவருக்கு தெரிய வந்துச்சு. ஸோ கதவை வந்து ரொம்ப நேரமாக தட்டிகிட்டே இருந்திருக்காரு. ஃபைனலாக அவருக்கும் ஒரு சந்தேகம் வருது. ஸோ அந்த வீட்டோட ஜன்னல் வழியாக அவரை போய் பார்க்குறாரு. அப்படியே ஷாக் ஆகிடுறாரு. அதுக்கும் அங்கே காரணம் இருந்துச்சு. ஏன்னா ஜெகநாதனும் அவங்களோட ஒய்ஃப் லோகேஸ்வரியும் தூக்கில் தொங்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்த அந்த ஹவுஸ் ஓனர் உடனே மாதாவரம் பால் பண்ணையில் இருக்கிற போலீஸுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறாரு. இதை கேட்ட அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் வேலுமணியும் அதுக்கப்புறம் மற்ற போலீஸும் உடனே அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அந்த கதவையும் உடச்சி உள்ளே போய் பார்த்தா ஜெகநாதனும் அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் லோகேஸ்வரியும் ரெண்டு பேரும் ஒரு சாரியால் தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சோஃபாவில் அவங்க பொண்ணு காவியாவும் இறந்துருந்தாங்க. அவங்களோட கழுத்தில் ஒரு கயிறு டைட்டாக கட்டப்பட்டிருந்துச்சு. ஸோ பொண்ணை கொன்னுட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் இறந்துருக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச போலீஸ் வந்து இவங்க மூணு பேர் பாடியை சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் போலீஸ் வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணி ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது.
இந்த ஜெகநாதன் மணலியில் அவருக்கு சொந்தமான ஒரு இடத்துல வீடு கட்டுறதுக்காக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் சில பேர்கிட்ட நாற்பது லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வீடு கட்டுறது வந்து இன்னும் பாதியிலே நிற்கிது. கடன் பிரச்சனைனால அந்த வீடையும் வித்துடுறாங்க. இந்த கடன் பிரச்சனையில் ஜெகநாதன் வந்து ரொம்ப நாளாக டிப்ரெஷன்லேயே இருந்திருக்காரு. இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருந்திருக்காரு. ஃபைனலாக இந்த கடனை இந்த ஜென்மத்தில் அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதனும் அவங்களோட ஒய்ஃப் லோகேஸ்வரியும் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி முந்தா நேற்று நைட்டு பொண்ணு காவியாக்கு பாலில் தூக்கு மாத்திரையை கலந்து கொடுத்து அந்த பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க பொண்ணு கழுத்துல நைலான் கயிறை கட்டி தூக்கு மாட்டி விட்டுருக்காங்க. பெத்த பொண்ணை எப்படி இப்படிலாம் கொல்லணும்னு தோணிருக்கும். ஒரு காலத்துல இருக்கிற சாப்பாடை ஃபஸ்ட்டு பொண்ணு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்பா அம்மா சாப்பிடுவாங்க. இப்போ கடனுக்காக ஃபஸ்ட்டு பொண்ணை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் சாவுறாங்க. கேட்க எவ்வளோ கொடுமையாக இருக்குல்ல. ஸோ பொண்ணை ஃபஸ்ட்டு கொன்னுட்டு சோஃபாவில் உட்கார வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக சாரியில் தூக்கு மாட்டினது போலீஸுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் போலீஸுக்கு வந்து ஜெகநாதன் வீட்டில் ஒரு கடிதமும் கிடைக்குது. அதில் ஜெகநாதன் என்ன எழுதியிருக்காருன்னா, கடன் பிரச்சனை தாங்க முடியாமல் நான் என் குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்க போகிறேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதன் அதில் எழுதியிருக்காரு. இன்னும் போலீஸ் இந்த கேஸை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனைக்கும் சூசைட் வந்து தீர்வு கிடையாது. அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. தயவு செஞ்சு ஜெகநாதன் எடுத்த முடிவை நீங்கள் எடுத்துடாதீங்க. அவரோட பொண்ணு வெறும் பதிமூணு வயசு தான். அந்த பொண்ணை பற்றி, அந்த பொண்ணோட எதிர்காலத்தை பற்றி சுத்தமாக யோசிக்காம எடுத்த ஒரு முட்டாள் முடிவு தான் இந்த முடிவு. ஸோ கடன் கொடுத்தவங்களும் அந்த கடனை ஃப்ரெண்ட்லியாக கேட்டு வாங்க பாருங்க. கடன் வாங்கினவங்க மேலே ப்ரெஷரை போட்டு அது ஸ்ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் ஆகி சூசைடுக்கு ஒரு பாதையை தேடி தருது. ஸோ இன்டைரக்டாக கடன் கொடுத்தவங்க தான் இந்த சூசைடுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி உங்களை சும்மாவே விடாது. ஸோ கடனை கொடுத்தவங்க தயவு செஞ்சு அந்த கடனை ஃப்ரெண்ட்லியாக கேட்டு வாங்க பாருங்க. அதே மாதிரி கடன் வாங்கினவங்களும் அந்த கடனை பற்றி கவலைப்படாமல் எப்படி பணம் சம்பாதிக்கணும் அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த கடனை அசால்ட்டாக அடைக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். இல்லைன்னா வந்த வழி தெரியாமே போக வேண்டியதான். ஸோ இந்த வீடியோட எண்டில் நான் என்ன சொல்லுவேன்னா, கடன் கொடுத்தவங்களோ இல்லை கடன் வாங்கினவங்களோ தெளிவாக ஸ்டேபிளாக முடிவெடுத்தாதான் இது மாதிரி சூசைட் இனிமேல் நடக்காது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.